ஆபாசமாக நடித்த மஞ்சுளா வாணிஸ்ரீயை கண்டித்த mgr, என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். மஞ்சுளா ரிக்ஷாக்காரன் என்ற படத்தில் அறிமுகமாகி mgr அவர்களுடன் இதய வீணை, உலகம் சுற்றும் வாலிபன், நேற்று இன்று நாளை போன்ற படங்களில் நடித்திருந்தார். மஞ்சுளா ரிக்ஷாக்காரன் படத்திற்கு தேர்வு செய்யப்பட்டது ஒரு தனி கதை. அவர் முதல் முதலில் உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு தேர்வு செய்யப்பட்டு சில நடிப்பு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் படம் தாமதமாகி கொண்டே இருந்தது. அதே சமயம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு வருடங்கள் தாமதமானது. அதற்கு காரணம் mgr அரசியல் காரணமாக அவரால் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள முடியவில்லை. அந்த சமயத்தில் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு பல நடிகைகளை தேர்வு செய்தார்கள். எதுவும் செட் ஆகவில்லை. கதாநாயகி இல்லாமலே பல காட்சிகள் mgr நடிக்கும் காட்சிகளை படமாக்கி வந்தார்கள். அப்போதான் எம்ஜிஆருக்கு ஒரு ஐடியா, ஏன் மஞ்சுளாவை ரிக்ஷாக்காரன் படத்தில் நடிக்க வைக்கக்கூடாது என்று யோசித்தார். கடைசியாக உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு ஒப்பந்தமான மஞ்சுளாவை ரிக்ஷாக்காரன் படத்தில் நடிக்க வைத்தார்கள். உலகம் சுற்றும் வாலிபன் முதல் படமாக அமைந்திருக்க வேண்டிய மஞ்சுளாவுக்கு ரிக்ஷாக்காரன் முதல் படமாக அமைந்தது. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அதே போல வாணிஸ்ரீ தலைவன் என்ற படத்தில் mgr அவர்களுக்கு முதன் முதலில் ஜோடியாக நடித்தார். அந்த படம் பல வருடங்கள் கிடப்பில் போடப்பட்டது. காரணம், அந்த படத்தின் தயாரிப்பாளர் தாமஸ் அவர்கள் ஃபைனான்ஸ் பிரச்சனையில் சிக்கிக் கொண்டார். அதற்குள் வாணிஸ்ரீ பல நடிகர்களுடன் சேர்ந்து நடித்து அந்த படங்களெல்லாம் வெளிவந்து விட்டது. நீண்ட காலம் தாமதமாக இருந்ததால் தலைவன் திரைப்படம் அவ்வளவாக பேசப்படவில்லை. இருந்தாலும் mgr ஜோடியாக காதல் வாகனம், கண்ணன் என் காதலன் போன்ற படங்களில் நடித்து முடித்து விட்டார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஊருக்கு உழைப்பவன் படத்தில் நடித்திருந்தார். சரி, மஞ்சுளா வாணிஸ்ரீ நடித்த ஆபாச படங்கள் எது? வாங்க பார்க்கலாம். மலையாளத்தில் பெரும் வெற்றி பெற்ற படமான ஒரு மோசமான கதையம்சம் கொண்ட படத்தை தமிழில் ரீமேக் செய்தார்கள். அந்த படம்தான் மறுபிறவி. இந்த படத்தில் முத்துராமன் மஞ்சுளா நடித்திருந்தார்கள். இருவரும் கணவன் மனைவி. ஆனால் மஞ்சுளா அழகாக இருப்பார். மஞ்சுளாவை முத்துராமன் நெருங்கும் போதெல்லாம் அவர் அம்மா ஞாபகம் வருவதால் மஞ்சுளாவுக்கு முத்துராமன் சரியாக ஆண் மகனாக அமையாமல் போய்விடுவார். இதனால் மஞ்சுளா மிகவும் மனம் வருந்துவார். இருவரும் சேர்ந்து நடிக்கும் பொழுது சில மோசமான காட்சிகளில் சேர்ந்து நடித்தார்கள். அது அப்பொழுது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. படத்தை தடை செய்ய வேண்டும் என்று மாதர் சங்கம் போராடினார்கள். ஏனென்றால் படத்தில் அவ்வளவு மோசமான காட்சிகள் இருந்தது. மலையாள படத்தை மிஞ்சும் அளவுக்கு இந்த படத்தின் காட்சிகள் இருந்தது. பாடல் காட்சிகளும் சில ஆபாச காட்சிகள் நிறைந்திருந்தது. இதே படம் தெலுங்கில் ரீமேக் செய்து வாணிஸ்ரீ மஞ்சுளா நடித்த கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். விந்து கதா என்ற பெயரில் படமாக்கப்பட்டது. அங்கு அவருக்கு ஜோடியாக நடித்தது தெலுங்கு நடிகர் கிருஷ்ணா. இந்த காட்சிகளில் மஞ்சுளாவை மிஞ்சும்படி வாணிஸ்ரீ நடித்திருந்தார். தெலுங்கு ரசிகர்களுக்கு மிகவும் இந்த படம் பிடித்து போனதால் தெலுங்கு ரசிகர்கள் படத்தை ஹிட்டாக்கினார்கள். இந்த இரண்டு படங்களும் ஆபாசம் நிரம்பி வழிந்தது. மஞ்சுளாவுடன் mgr நடித்து கொண்டிருந்த பொழுது மஞ்சுளாவை mgr இது போன்ற படங்களில் இனிமேல் நடிக்காதே, உன் எதிர்காலம் வீணாக போகும் என்று சொல்ல மஞ்சுளா மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அதே போல வாணிஸ்ரீயிடம் mgr நடித்து கொண்டிருந்த போது வாணிஸ்ரீக்கும் mgr அட்வைஸ் செய்தார். உன்னுடைய இமேஜ் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு, நல்ல நல்ல படங்களில் நடித்து கொண்டிருக்கிறாய், இது போன்ற மோசமான படங்களை தேர்வு செய்து நடிக்காதே என்று வாணிஸ்ரீயை எச்சரிக்கை செய்தார்.
வாணிஸ்ரீ தன் தவறை உணர்ந்து இனிமேல் இது போன்ற படங்களில் நடிக்க மாட்டேன் என்று எம்ஜிஆருக்கு வாக்கு கொடுத்தார். இப்படி இரண்டு நடிகைகளையும் ஆபாச பாதையில் போக நினைத்தவர்களை திருத்திய பெருமை எம்ஜிஆருக்கு தான் சேரும். அதன் பிறகு மஞ்சுளாவும் வாணிஸ்ரீயும் அது போன்ற மோசமான படங்களில் நடிக்காமல் நிறுத்தி கொண்டார்கள். இந்த இரண்டு நடிகைகளையும் நல்வழிப்படுத்தியவர் makkalthilagam mgr என்றால் அது மிகையல்ல. விவசாயி படத்தில் வரும் நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும் என்ற வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்தவர் mgr. அதோடு தன்னை சார்ந்தவர்களையும் நல்ல வழி நடத்தியவர் makkalthilagam mgr.